பள்ளத்தை தேடி இந்த வெள்ளம் பாயிற மாதிரி தான் எந்த ஒரு விஷயமா இருக்கட்டுங்க, மனசு தேடி தேடி போகும் இந்த ராசிக்காரங்களுக்கு. சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அது தான் அனுபவத்துக்கு வந்தால் மட்டும்தான் ஒத்துக்குவாங்கன்னு சொல்லலாங்க. எந்த விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் செய்யறதில்ல. வித்தியாசமான முறையில் யோசிக்கக்கூடியவங்களும் இவங்க தான், புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவங்களும் இவங்க தான். குருவை ராசிதிபதியாக கொண்டிருக்கக்கூடியவங்க. எதை செஞ்சாலும் பொறுத்த வரைக்குமே இவங்க இதமா பதமா பார்த்து எல்லாருக்குமே பக்குவமா பார்த்து பேசக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ஆனா மற்றவங்க இவங்க கிட்ட பேசுறப்ப கொஞ்சம் பார்த்து தான் பேசணும். அதில் இருக்கக்கூடிய நிறை குறைய எளிதாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு சொல்லு சொல்லும் போதே உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கிறத கணிக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். இப்படிப்பட்டவங்க இந்த நேரத்துல பார்த்து நீங்க பதமாக தான் எல்லாருக்கிட்டையும் பேசுறீங்க, பக்குவமாக தான் இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. எல்லாருக்குமே நீங்க நல்லது நினைச்சாலுமே வெளியில இருக்கிறவங்களா இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையிலங்கிறது உங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. மதிப்பு மரியாதை இல்லாத சூழ்நிலையில இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. திட்டமிட்டு நடந்தாலுமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மீனராசி அன்பர்கள் ஏண்டா பிறந்தோம்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் தான் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்குது. பணங்கிறது இன்னைக்கு ஒரு நாளைக்கு போகும், அது பெருசு இல்லை, மனசு தான் பெருசுன்னு நீங்க இந்த நேரத்தில் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க. ஆனால் நிறைய அவமானப்பட்டுட்டீங்கன்னு சொல்லலாங்க. வாழ்க்கை முழுவதுமே ஏதாவது ஒரு வகையில் உங்களை ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுதுங்கிறதா இந்த பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த விஷயம் சாதகம், குடும்பம், வாழ்க்கை நிலை, அதே மாதிரி இந்த தொழில் வியாபாரம், இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த உடல்நலம், இது எல்லாமே இந்த வார காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, சாதகமா பாதகமா, நீங்க எப்படி செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மீனராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மீன ராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்னாடியுமே பொறுப்பு அதிகமாக தான் இருக்குது. இந்த வாரமும் கொஞ்சம் உங்களுக்கு பொறுப்பு அதிகம் தாங்க. வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓடி ஓடி உழைக்க வேண்டியதாக தான் இருக்கும். குடும்பத்துக்குமே நேரம் ஒதுக்க முடியாத சூழ்நிலை. அது இல்லாத வெளியூர் பயணம் கொஞ்சம் இந்த நேரம் இருக்குதுங்க. உடம்பே இந்த நேரம் நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனம் கொடுங்க. நிதி நிலைமை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு இந்த நேரம் உங்களால் சமாளிக்க முடியும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பொன் பொருள் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சாதகங்க. குடும்பத்தோட வெளியிடத்துக்கு எல்லாமே போயிட்டு வர போறீங்க. குடும்பத்தோட நேரத்தை கொஞ்சம் இந்த நேரத்தில் நீங்கள் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி நீ வரக்கூடிய நாட்களில் சுப செலவு உங்களுக்கு காத்திருக்கிறதால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே சேமிப்பு ஏற்படுத்துறது நல்லது. இதுக்கு முன்னாடி வரைக்குமே மீனராசி அன்பர்கள் கையில் கொஞ்சம் பணம் வந்தாலே ஏதாவது ஒரு வகையில் செலவுங்கிறது ஆயிரும். ஆனால் இந்த காலகட்டங்களில் சுப செலவு காத்திருக்கிறதால கொஞ்சம் உங்கள் மனசை கட்டுப்படுத்தி நீங்கள் சேமிக்க முயற்சி செய்யறது நல்லதுங்க. இல்லைன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். ஏற்கனவே கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டிருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் மேலுமே கடன் வாங்கினா அது வளரதான் செய்யுமே தவிர முடியாது. அதனால முடிஞ்ச வரைக்குமே மீன ராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் இந்த கடன் பெறக்கூடிய முயற்சி தவிர்க்க பாருங்க. தைரிய ஸ்தானத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. மூன்றாம் இடம் சுக்கிரனுக்கு சுபஸ்தானங்கிறதால வேறு எந்த கெட்ட கிரகத்தோட பார்வையும் இந்த நேரம் இல்லை. இதுவே உங்களுக்கு ஒரு வகையில நிம்மதினே சொல்லலாங்க மீனராசி அன்பர்களுக்கு. ராசிக்குரிய குரு கேந்திரத்துல சூரியனோட அமர்ந்து உங்க தொழில் சயன ஸ்தானத்தை பாக்குறதால இந்த நேரம் நல்ல அமைப்பு தான். அதனால முயற்சி கைவிட்டுறாதீங்க. முயற்சி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வெற்றி இருக்குதுங்க. எந்த செயல் செய்யறதா இருந்தாலும் சரிங்க, தினமுமே நீங்க தினந்தோறும் என்ன வேலை செய்றீங்களோ அதுல இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வா இருந்துட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தான்.
இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை, பொருளாதாரத்தில் பிரச்சனை இல்லை. அதனால இந்த நேரத்தை சாதகமாக பயன்படுத்திக்க பாருங்க. கவனமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டுல சனி ராகு இருக்கிறார். அதனால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தூக்கத்தில் பிரச்சனை இருக்கும், கொஞ்சம் கனவு சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்குங்க. மனசுல தெளிவில்லாமல் இருப்பீங்க, குழப்பத்தோடயே இருப்பீங்க, எதையாவது போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. இந்த நேரம் அது எல்லாமே குறையணும்னா தொடர்ந்து நீங்கள் இந்த தியானம் செஞ்சுக்கிறது நல்லதுங்க. உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வழிபாடு செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குது. ஏன்னா குலதெய்வ அனுகிரகம் இருந்துட்டா இந்த மாதிரியான பாதிப்பு எல்லாமே ஏற்படாது. அதனால மொதல் வேலையை நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தான். ஏன்னா இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை தேவைப்படக்கூடிய காலங்க. ஏன்னா ஏழரை சனி காலங்களில் தொடர்ந்து நீங்கள் பயணிச்சுட்டே இருக்கிறீங்க. அதனால எடுத்தும் கவுத்தோன்னு செய்யக்கூடாது. எதுலையும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. இந்த மாசத்துல பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்துல இல்லை, இந்த மாசத்துலயுமே கொஞ்சம் உடம்புல ஒரு சோர்வாகவே இருப்பீங்க. இதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்க உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. சத்தான உணவுகளை எடுத்துட்டு வர பாருங்க. வீணான கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா மட்டும் ஆக போகிறது ஒன்றும் இல்லை. அதனால வீண் வாக்குவாதத்தையும் இந்த வீண் கவலையும் விட்டுட்டு அடுத்து என்ன நடக்கணுமோ அதை நோக்கி பயணப்பட பாருங்க. கண்டிப்பா முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். ரொம்ப நாளாவே இழுபறியா இருந்துட்டு அந்த பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலிருந்து விட் உங்களை விட்டுட்டு போனவங்க, உங்களை பிரிஞ்சு போனவங்க எல்லாமே மறுபடியும் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல இந்த சகோதர உறவு வகையில, மூத்த சகோதர வகையில சண்டை சச்சரவங்களுக்கு கூட இந்த நேரத்துல அது எல்லாமே நீங்க கூட நேரம் தான். இளைய சகோதர வகையில நல்ல மாற்றம் காத்திருக்குது, மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணை வழியில கொஞ்சம் செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே கோபத்தை குறைச்சிக்கிட்டு எந்த அளவுக்கு இனிமையா பேசுறீங்களோ குடும்பத்துல அமைதி உண்டாகும். வெளியூர் பயணம் உங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்துல பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும், அவ்வளவுதான். ஆனா இந்த நேரம் அலைச்சல் இருந்தாலுமே உங்களுக்கு இந்த பயணத்தால நல்ல மாற்றம் தான். வேலையிலுமே முன்னேற்றம் இருக்குதுங்க. இந்த நிலுவையில் இருந்த சம்பள பாக்கி எல்லாமே வந்து சேரும் இந்த வாரத்துல. ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. வேலையில பொறுத்த வரைக்குமே கூட வேலை பார்க்கக்கூடியவங்களோட மோதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்துல கோபத்தை எந்த அளவுக்கு கட்டுப்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் தான். அவசரப்பட்டு கத்திட்டு பின்னாடி வருத்தப்படுறதை விட கொஞ்சம் பொறுமையா போகிறது நல்லதுங்க. வாய்ப்பு சிறப்பா இருக்குது, வர்ற வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிங்க. இந்த நேரத்துல கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கட்சியில உங்களுக்குமே கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குங்க. மேல் இடத்துல இருக்கக்கூடியவங்க ஆதரவு இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் தரமாட்டாங்க. அதனால பார்த்து பக்குவமா நடந்துக்குங்க. கூட இருக்கக்கூடியவங்க தொண்டர்களையும் அனுசரித்து நடந்துக்கிறது நல்லது. பெண்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் எப்படி இருக்கணும்னா முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்க பேச்சை காதுல போட்டுக்காதீங்க. இந்த நேரம் நிறைய பேர் உங்ககிட்ட அவங்க குடும்ப விஷயத்த மற்ற விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. வம்பளை மாட்டை விட்டுட்டு போறவங்களும் அவங்க தான். அதனால மற்றவங்க பேச்சை காதுல வாங்காதீங்க. இந்த நேரம் உங்க குடும்ப வாழ்க்கையில தொழில் வாழ்க்கையில கொஞ்சம் பெண்களா இருக்கக்கூடியவங்க கவனம் செலுத்த பாருங்க. ரொம்ப நாளா இருந்துட்டு அந்த பிரச்சனை தீர்க்க முடியாத பிரச்சனை கூட இந்த நேரத்துல தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசுல ஒரு பயங்க உங்களுக்கு எதிர்காலத்தை பத்தின தான் சிந்தனை, இப்படியே வாழ்க்கை போயிடுமாங்கிற ஒரு சிந்தனை தான் இருக்கிறீங்க. ஆனா வரக்கூடிய நாட்களில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. அதனால நம்பிக்கை கைவிடாம நீங்க இந்த நேரத்துல செயல்பட பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் கல்வியில முன்னேற்றம் சிறப்பா இருக்குதுங்க. ஆர்வத்தோடு இருக்கணும். ஆர்வம் குறைஞ்சாதான் உங்களுக்கு மதிப்பெண்ணும் குறையுது. அதனால கல்வியில கொஞ்சம் ஆர்வம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். மனசுல நீங்க படிச்சது எல்லாமே இந்த நேரம் தங்கும். அதனால இந்த நேரம் படிக்க பாருங்க. மற்ற விஷயத்துல கவனம் செலுத்தாதீங்க. ஆர்வத்தை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா, கொஞ்சம் முயற்சி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் தாங்க. கூட பழகக்கூடிய நண்பர்கள் வகையில கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் நட்சத்திர ரீதியா மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். பூரட்டாதி நான்காம் பாத உடையவங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்குன்னா, தொழிலில் கொஞ்சம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் தான். ஆனால் வேலையில கொஞ்சம் வாக்குவாதம் இருக்கும். வே வாக்குவாதம் செய்யாதீங்க, கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. அளவோடு எல்லாருக்கிட்டையும் பழகுங்க போதும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தொல்லைங்கிறது வெளியில் இல்லை. முடிஞ்ச வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரத்தில் பேச்சில் தான் பாதிப்பு. மனசுல இருக்கக்கூடிய வருத்தத்தை கூட இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கோபமாக தான் வெளிப்படுத்துவீங்க. அதனால கோபத்தை கட்டுப்படுத்துங்க. மற்றவங்க விவகாரத்தில் தலையிட வேண்டாம். யாருக்கிட்டையும் பகை பாராட்ட வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் நீங்கள் தன்மையாக நடந்துக்கிறதாங்க நல்லது. வேலையிலுமே கொஞ்சம் வேலை சும்மா கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஆனால் வேலையில் திறமைக்கேற்ற மாதிரி இந்த நேரம் பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை பொறுத்த வரைக்குமே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் பாதிப்பு இல்லைங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஒரு பிடிவாதங்கிறதுல அதை கொஞ்சம் இந்த நேரம் விட பாருங்க. எல்லாருமே இந்த நேரம் வேணும். அதனால முடிஞ்ச வரைக்குமே பிடிவாதத்தை விட்டு கொடுக்க பாருங்க. விடாப்பிடியாக அந்த நேரத்தில் இருக்கிறது நல்லது இல்லைங்க. இந்த நேரம் உறவினர்கள் நண்பர்கள் பொறுத்த வரைக்குமே மனத்தாங்கல்ங்கிறது வந்துடும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. ரொம்ப முக்கியமாக விட்டு கொடுக்குறது ஒரு பக்கம் இருந்தாலுமே யாருக்காக இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, சாட்சி கையெழுத்து போடுறது, இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நீங்கள் ஈடுபடுறது வேண்டாம். கொஞ்சம் இது தொந்தரவை ஏற்படுத்திடும். வியாபாரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது, லாபம் கிடைக்கும். ஆனால் வேலையாட்கள் தான் கொஞ்சம் பிரச்சனை தருவாங்க. அதனால வேலையாட்கள் கிட்ட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் அவங்கள கண்காணிக்கிறது நல்லதுங்க. வேலையில தொழில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு எதிர்ப்பு இல்லை, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நோய் நொடி எல்லாமே நீங்குது. உடல் நலனில் பெருசாக பாதிப்பு இல்லை. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்குங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் பெரியவங்களா நான் பெரியவங்களாங்கிற சண்டையை விட கொஞ்சம் பொறுத்து போகிறது தான் நல்லது. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே அன்பு சிறப்பாக இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஆனாலுமே பொறுத்த வரைக்குமே இந்த ஈகோ பிரச்சனை தான் அதிகம். அதனால ஈகோ பார்க்காம கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. விட்டு கொடுக்குறவங்க என்றைக்கும் கெட்டு போகிறதில்ல, இதுதான் உண்மை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் தினமுமே என்ன வேலை செஞ்சுட்டு வரீங்களோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், பெரியவங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கணும். அதனால தொல்லைங்கிறது எந்த இடத்துலையுமே இல்லைங்க. பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இரவுல அதிகமாக பிள்ளைகளை நீங்கள் தனியாக அனுப்புறது வேண்டாம். அதே மாதிரி குழந்தைகள் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துல, உடல்நலம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இது வரைக்குமே பூர்வீக சொத்துல இருந்துட்டு இந்த பிரச்சனைங்கிறது இந்த நேரத்தில் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுலயுமே பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த எதிர்ப்புங்கிறது எந்த இடத்துல இல்லைங்க, நல்ல மாற்றம் தான். குடும்பத்தோட தேவை இந்த நேரம் நிறைவேற்றுவீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. பண வரவு சிறப்பாக இருக்குது. மனசுல மட்டும் இந்த குழப்பத்தை போட்டு நீங்க ஏற்படுத்திக்கிறது வேண்டாம். தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத கற்பனையை நீங்களாவே ஏற்படுத்திக்கிட்டு உங்க மனசையும் சரி உடம்பையும் சரி கெடுத்துக்காதீங்க. இந்த விஷயத்துல நீங்க கவனமா இருங்க.
முடிஞ்ச வரைக்குமே இந்த சித்தர் வழிபாட்டை நீங்கள் செஞ்சுக்கிறது இந்த நேரம் நல்லதுங்க. பக்கத்தில் ஏதாவது சித்தர் கோவில் இருந்தால் போய் நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வர பாருங்க. இந்த மனசில் அந்த குழப்பம் இருக்குதுல்ல, தேவையில்லாத கற்பனை இருக்குதுல்ல, அதெல்லாம் நீங்கும். ஒரு பத்து நிமிஷம் தியான நிலையில் நீங்கள் அமர்ந்துட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக தான் மீன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அதே மாதிரி மீன ராசி அன்பர்கள் நீங்க இருக்கக்கூடிய இடத்துல புகழ்மிக்க ஆலயம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி நீங்க இருக்கக்கூடிய இடத்துல எந்த புகழ்மிக்க கூடிய ஒரு ஆலயம் இருக்குங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே.